अरे करप्शन के ऊपर आप डेटॉल से मुंह साफ कर दो भैया, कांग्रेस वाले।
Nirmala சீதாராமனை பார்த்து நேரடியாகவே ஒரு கேள்வி கேட்டாங்க. இந்த நேருவை பத்தி பேசுறது, இந்திரா காந்தி பேசுறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், முதல்ல இந்த 4.5 லட்சம் கோடி ரூபாய் பணம் எப்படி நிதியமைச்சகத்துக்குள்ள வந்துச்சு, இவ்வளவு பெரிய தொகை உள்ள வந்ததுக்கான மூலகர்த்தாக்கள் யாரு, இதை பத்தி நீங்க பேச ரெடியா இருக்கீங்களா? 2021 அரசு டேட்டாவின்படி ஏறத்தாழ 365 அரசு நிறுவனத்தினுடைய மொத்த சொத்து 200 லட்சம் கோடி. இந்த 200 லட்சம் கோடி மக்களுடைய சொத்து படிப்படியா என்ன ஆயிட்டு இருக்கு? கடந்த 10 வருஷத்துல எப்படி குஜராத் மார்வாடிகளுக்கு சில சொத்துக்கள் கைமாறுச்சு, இது குறித்தெல்லாம் ராகுல் காந்தி கேள்வி கேட்டப்ப nirmala sitharaman வாயே திறக்கல. ஏன் இந்த நிறுவனங்கள் குறித்து பேசும்போது மட்டும் nirmala sitharaman அமைதியாயிடுறாங்க? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? இந்த 23 நிறுவனத்தோட சொத்து மதிப்பு எவ்வளவு? இது மோடி அரசாங்கம் கடந்த 10 வருஷத்துல யாருக்கு வித்தாங்க? எதன் அடிப்படையில அந்த பர்டிகுலர் நபர்களுக்கு இந்த நிறுவனம் விற்கப்பட்டிருக்கு? அந்த குறிப்பிட்ட 23 நிறுவனத்தினுடைய பல லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்து யார் யாருக்கெல்லாம் கைமாறி இருக்கு? எப்படி ஒரு அரசாங்கத்தினுடைய சொத்து ஒரு குறிப்பிட்ட குழு கையில இவ்வளவு பணம் கைமாறுச்சு? இது குறித்து இதுவரைக்குமான எந்த வெள்ளை அறிக்கையும் ஓப்பனா அரசு தரப்பிலிருந்து ஏன் கொடுக்கப்படல? Bharat aluminium company, Hindustan zinc limited, Salem steel plant, alloy steel plant, Bhadravati steel plant, இது மாதிரி ரொம்ப முக்கியமான நிறுவனங்கள் எப்படி வேதாந்தா கைக்கு கைமாறுச்சு? இந்த டீல் போட்டது யாரு? இத்தனாயிரம் கோடி ரூபாய் சொத்து எப்படி ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்துக்கு கைமாறுச்சு? இதை மாத்துறதுக்கு பின்புலமா செயல்பட்ட தலைவர் குறித்து நீங்க பேச தயாரா இருக்கீங்களா? எப்பெல்லாம் பாராளுமன்றம் கூடுதோ அப்பெல்லாம் மோடி, அமித்ஷா இல்ல nirmala sitharaman இவங்கள மாதிரியான ஆட்கள் தொடர்ச்சியா வந்து பார்லிமெண்ட்ல என்ன பேசுறாங்க அப்படின்னா, நேரு இதை செஞ்சுட்டாரு, அதை செஞ்சுட்டாரு, அவர்னாலதான் இந்தியாவுக்கு ஒரு பின்னடைவு, இந்திரா காந்தி இதை பண்ணிட்டாங்க, அதனாலதான் வந்து ஜனநாயகமே கெட்டு போச்சு, ராஜீவ்காந்தியால இந்தியாவுக்கு பின்னடைவு அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக பாராளுமன்றத்துல கூச்சல் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா சமீபத்தில் நேத்தும் வந்து nirmala sitharaman நேருவை பத்தியும் இந்திரா காந்தியை பத்தியும் ஒரு பயங்கரமான ஒரு நரேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த நேருவை பத்தியும் இந்திரா காந்தியை பத்தியும் நரேஷன் கொடுக்கக்கூடிய இந்த nirmala sitharaman இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த வரலாறுல நேருவும் இந்திரா காந்தியும் இல்ல காங்கிரசும் செஞ்ச சில முக்கியமான விஷயங்களை பத்தி பேச மறைச்சிருவாங்க. இப்ப கடந்த சமீபத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த 4-5 ஆண்டுகளுக்குள்ள இந்தியாவினுடைய நிதி அமைச்சகத்துக்கு ஒரு 4.5 லட்சம் கோடி ரூபாய் வருமானமா வந்திருக்கு. இந்த வருமானம் வர்றதுக்கு காரணம் யாரு? இதுக்கு பின்னாடி செயல்பட்டது எந்த ஆட்சி காலம்? இன்னும் ரொம்ப தெளிவா சொல்ல போனா இந்திய பிரதமர்கள்ல ஒட்டுமொத்தமா பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவினுடைய மிகப்பெரிய பலமா சொல்லக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்கள், இந்த பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்குனதே யாருன்னு பாத்தீங்கன்னா நேரு தான். ஆனா இந்தியாவிலேயே 10 வருஷம் ஆட்சி காலத்துல ஒரு பொதுத்துறை நிறுவனத்தை கூட உருவாக்காத ஒரே பிரதமர் யாரு அப்படின்னா மோடி தான். நீங்க நேரு எடுத்துங்க, இந்தியா சுதந்திரம் கிடைக்கும் போது 33 நிறுவனத்தை உருவாக்குறார். அந்த காலகட்டத்தில் பிரிட்டிஷ் இந்தியா விட்டு வெளியே போனதுக்கு பிறகு, இந்தியா சுதந்திரம் கிடைச்ச உடனே 1947க்கு பிறகு இந்தியாவில் மிகப்பெரிய பஞ்சம், பட்டினி, வறுமை எல்லாம் இருக்கு. அதையும் தாண்டி இந்தியாவை ஒரு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகணும் அப்படின்னா மூலப்பொருள்களை உருவாக்கக்கூடிய அடிப்படை நிறுவனங்கள் தேவை அப்படின்னு சிறப்பான ஒரு ரெசல்யூஷனை கொண்டு வர்றாரு. அதுக்கு பேர் இண்டஸ்ட்ரியல் பாலிசி ரெசல்யூஷன் 1956. இதன் அடிப்படையில் இரண்டாம் திட்டக்குழு உட்கார்ந்து இந்தியாவுக்கு எது மாதிரியான பொதுத்துறை நிறுவனங்கள் வேணும் அப்படின்னு சொல்லி ஃபண்ட் அலோகேட் பண்ணி உருவாக்குறாங்க. அது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 1951 வரைக்கும் வெறும் 5 நிறுவனங்கள் தான் இருக்கு. ஆனா இன்னைக்கு 2021 டேட்டாவின்படி பார்த்தீங்கன்னா 365 நிறுவனங்கள் இருக்கு. இது எல்லாமே அரசு நிறுவனங்கள், இல்லை அரசு பங்கு அதிகமாக ஹோல்டு பண்ணக்கூடிய நிறுவனங்கள். இந்த நிறுவனத்தினுடைய மொத்த சொத்து எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 200 லட்சம் கோடி அப்படிங்கிறாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரயில்வேஸை மட்டும் எடுத்துங்க, எக்கச்சக்கமான நிலங்கள் இருக்கு, கட்டடங்கள் இருக்கு, சொத்துக்கள் இருக்கு. இது எல்லாமே அரசு நிறுவனங்களாக இன்னைக்கு வரைக்கும் பாதுகாக்கப்பட்டுட்டு இருக்கு. ஆனா மோடி அரசாங்கம் வந்தோடனே இதை தனியாருக்கு வித்துக்கிட்டு இருக்காங்க. இந்த 365 நிறுவனங்கள் கிட்டத்தட்ட 200 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான பெரும் சொத்துல கடந்த 10 ஆண்டுகள்ல மோடி வந்ததுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா எரோட் ஆயிட்டே இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமா அழிவை நோக்கி நகர்ந்துகிட்டே இருக்கு. அதுல குறிப்பா சொல்ல போனா நேரு காலத்துல பாத்தீங்க அப்படின்னா அவர் பிரதமராக இருந்தப்ப மட்டுமே 33 நிறுவனத்தை அவர் உருவாக்குறார். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்திரா காந்தி காலகட்டம். இவங்களை வந்து எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, இதை பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஜனநாயகத்துக்கு முறைகேடான சில விஷயத்தை செஞ்சதாக இந்திரா காந்தி மீது கருப்பு புள்ளிகள் இருக்கலாம். ஆனா அவங்க காலகட்டத்தில் தான் 66 நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. குறிப்பா 12 பேங்கை வந்து அரசுடைமையாக்குறாங்க. இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்தியன் பேங்கா இருக்கட்டும், இல்ல கனரா பேங்கா இருக்கட்டும், இல்ல நீங்க வந்து ஸ்டேட் பேங்கா இருக்கட்டும், இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா இந்திரா காந்தி காலகட்டத்தில் ஒரு பொதுத்துறை நிறுவனமாக உருவாக்கப்பட்டது. அப்போ 66 நிறுவனத்தை இந்திரா காந்தி உருவாக்கியிருக்காங்க. இன்னைக்கு Nirmala Sitharaman பாராளுமன்றத்தில் நின்னு ஒரு நிதியமைச்சராக நான் பட்ஜெட் போடுறேன், இந்தியாவுடைய ரிசர்வ் பேங்க் வந்து நாங்கள் வந்து இவ்வளோ லாபம் பார்க்குது எங்க வங்கி எல்லாம் அப்படின்னு பெருமையா சொல்றீங்க இல்லையா? இவ்வளோ பெரிய லாபத்தை அரசுக்கு இன்னைக்கு வரைக்கும் ஈட்டி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அரசு வங்கிகளை அரசுடைமையாக்கியது இந்திரா காந்தி தான். இது மட்டும் இல்லாம ராஜீவ்காந்தி காலகட்டத்துக்குள்ள பாத்தீங்கன்னா 16 பொதுத்துறை நிறுவனங்களை வந்து உருவாக்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம மன்மோகன் சிங் காலத்துல 23 பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கியிருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக இந்திய வரலாறுல காங்கிரஸ்ல முக்கியமான தலைவர்களாக இருந்த அனைவருமே பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கிட்டே இருந்திருக்காங்க. குறிப்பா சொல்லப்படுங்க நரசிம்மராவ் காலகட்டத்தில் 14 உருவாக்கியிருக்காங்க. ஆனா இதே சமயத்துல பாஜக காலகட்டத்தில் அடல் பிஹாரி வாஜ்பாய் வரும்போது அவரு கூட 17 நிறுவனத்தை உருவாக்கியிருக்காரு. ஆனா அவர் இன்னொரு மிக முக்கியமான ஒரு மோசமான ஒரு செயலை செஞ்சுட்டு போறாரு. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த அரசு நிறுவனங்கள் இருக்கு பாத்தீங்களா, இதை விற்கிறதுக்கு தனி துறையவே உருவாக்குறாரு. அந்த துறைக்கு பேரு டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட். அந்த துறை வாஜ்பாய் இருந்த அந்த காலகட்டத்தில் 7 நிறுவனங்களை விற்கிறாங்க. அவர் தான் முத முதல்ல நிறுவனங்களை விற்கிறதுக்கான பிள்ளையார் சொல்லியை போட்டு கொடுத்துட்டு போறாரு.
அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு அரசாங்கங்கள் வந்தாங்க போனாங்க. மன்மோகன் சிங் காலகட்டத்தில் கூட ஒரு 3 நிறுவனம் வந்து விற்கப்பட்டிருக்கு. ஆனால் மோடி வந்ததுக்கு பிறகு ஒரு நிறுவனம் கூட உருவாக்கப்படலை. அவர் 23 நிறுவனம் பல லட்சம் கோடி, ஏறத்தாழ 4.5 லட்சம் கோடி மதிப்பிலான சொத்துள்ள 23 நிறுவனத்தை வித்து காசு சம்பாரிச்சிருக்காரு. கேட்டா எங்க பட்ஜெட்டுக்கு இவ்வளவு பணம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. வழக்கமா பாத்தீங்க அப்படின்னா வீட்லயே என்ன சொல்லுவாங்க, பூர்வீக சொத்தை விற்காதீங்க, பூர்வீக சொத்து தான் நமக்கு பலமா இருக்கும், நாளைக்கு நம்ம கஷ்டப்படும் போது இந்த சொத்து தான் நம்மளை வந்து பாதுகாக்கும், இந்த சொத்தை வச்சுக்கிட்டு தான் பணத்தை பெருக்கணும் அப்படின்னு இயல்பான காமன் சென்ஸ் உள்ள எல்லா மனுஷனுக்குமே தெரியும். ஆனா இந்த nirmala sitharaman, இந்த மோடி அரசாங்கம் கடந்த 10 ஆண்டுகள்ல 23 நிறுவனங்கள், மிக முக்கியமான நிறுவனங்கள், சாதாரண மொக்க நிறுவனங்கள் கிடையாது, இந்த நிறுவனங்கள் எல்லாம் வித்து 4.5 லட்சம் கோடி வந்து வசூல் பண்ணியிருக்காங்க. அதுல குறிப்பா சொல்ல போனீங்கன்னா நம்ம சேலத்தில் இருக்கக்கூடிய ஸ்டீல் பிளான்ட் இருக்கு பாத்தீங்களா, இதனுடைய பங்குகளை, அலாய் ஸ்டீல் பிளான்ட் துர்காப்பூர்ல இருக்கக்கூடிய பங்குகளை, பத்ராவதி ஸ்டீல் பிளான்ட்டுடைய பங்குகள் எல்லாத்தையுமே இவங்க வித்திருக்காங்க. இப்படி முக்கியமான நிறுவனங்கள். இது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவினுடைய பவர் கிரிட் ஆஃப் இந்தியா, அது மட்டும் இல்லாம ரூரல் எலக்ட்ரிசிட்டி கம்பெனி, அது மட்டும் இல்லாமல் NTPC அப்படிங்கக்கூடிய நிலக்கரி, அதாவது நேஷனல் தெர்மல் பவர் பிளான்ட் இருக்கு பார்த்தீங்களா, இதனுடைய பங்குகளை வித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நேஷனல் ஹைட்ரோ பவர் கார்பரேஷன் இதனுடைய நிறுவனங்களுடைய பங்குகளை வித்திருக்காங்க. இதெல்லாம் சாதாரண நிறுவனங்கள் கிடையாது. இந்தியாவில் கரண்ட் உற்பத்தி பண்றதுக்காக நிலக்கரியை வாங்கி கரண்ட் தயாரிக்கக்கூடிய இந்த நேஷனல் தெர்மல் பவர் பிளான்ட்டா இருக்கட்டும், இல்லை இந்தியாவில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை பயன்படுத்தி கரண்ட் தயாரிக்கக்கூடிய ஹைட்ரோ தெர்மல் பவர் பிளான்ட்ஸா இருக்கட்டும், இதனுடைய பங்குகளை இவங்க வித்திருக்காங்க. இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மெஜாரிட்டி டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது 51% மேல அரசனுடைய பங்குகளை ஒட்டுமொத்தமா விட்டு கொடுத்து வித்த நிறுவனங்களுடைய பட்டியல் எக்கச்சக்கமா இருக்கு. பாரத் பெட்ரோலிய கார்பரேஷன்ல இருந்து KRL ரீஃபைனரிஸ், அதாவது இந்த பெட்ரோலியம் ரீஃபைனரி இருக்கு பாத்தீங்களா, இந்த ரீஃபைனரியா இருக்கட்டும், அதே மாதிரி இந்தியன் ஆயில் கார்பரேஷனுக்கு சொந்தமான BRPL MRL ரீஃபைனரிஸா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே அவங்க வித்திருக்காங்க. சாதாரண மாடர்ன் ஃபுட்ஸ் அப்படிங்கக்கூடிய உணவு சார்ந்த நிறுவனங்கள் இருக்கு பார்த்தீங்களா இந்தியாவில் அரசு நிறுவனம், அதை வந்து ஹிந்துஸ்தான் லிமிடெடுக்கு வித்துட்டாங்க. இதே மாதிரி பல நிறுவனங்கள், இந்தியாவினுடைய கம்ப்யூட்டர் கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட் இருந்துச்சு, அதனுடைய பல நிறுவனங்கள் இருந்துச்சு, அதை டாடா கன்சல்டன்சி கொண்டு வித்துட்டாங்க. இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஏர் இந்தியா, இந்தியாவுடைய அரசு நிறுவனம், அதை டாட்டாவுக்கு வித்துட்டாங்க. ஸோ அப்போ ஒட்டுமொத்தமாக இந்திய நிறுவனங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வித்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க 3 டிவைடாக விற்கிறாங்க. முதல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா மைனாரிட்டி டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட், அது இருக்கக்கூடிய பங்குகளை மட்டும் விற்கிறது, கொஞ்சம் பங்குகளை விற்கிறது, அரசாங்கம் வச்சிருக்கக்கூடிய பங்குகளை விற்று காசு சம்பாரிச்சுக்கிறது. ரெண்டாவது மெஜாரிட்டி டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு பெரிய லெவல்ல 51% அரசாங்கம் ஹோல்டு பண்ண பார்த்தீங்களா, அந்த 51% கூட குறைச்சிக்கிட்டு விற்கிறாங்க. இதுக்கு பேர் கேட்டால் ஸ்ட்ராட்டஜிக் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் சொல்றாங்க. இது என்ன ஸ்ட்ராட்டஜினே நமக்கு புரியல. மூணாவது கம்ப்ளீட் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட், நிறுவனமே இருக்கக்கூடாது, மொத்தமா வித்து தள்ளு, காசை மட்டும் எடுத்து அனுபவிச்சுக்கோ. இது மாதிரி கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான நிறுவனத்தை வித்துருக்காங்க. இதுல வந்து கம்ப்ளீட் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நிறுவனங்கள் எதுன்னு பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய ITDC, tourism development corporation, அது மட்டும் இல்லாம ஏர் இந்தியா டாட்டாவுக்கு 18,000 கோடிக்கு வித்தாங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா CPSC அப்படிங்கக்கூடிய சென்ட்ரல் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம், இதையும் வித்துட்டாங்க. இது மட்டும் இல்லாம BPCL, BMMC, shipping corporation, Bhavan's, NINLS, அதாவது ஹெலிகாப்டர் தயாரிச்ச நிறுவனம், இது எல்லாத்தையும் வித்துட்டாங்க. கம்ப்ளீட் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட், மொத்தமாகவே வித்துட்டாங்க. இது மாதிரி இந்தியாவினுடைய மிக முக்கியமான சொத்துக்களை ஒட்டுமொத்தமாக தொடர்ச்சியாக மோடி அரசாங்கம், இந்த நிர்மலா சீதாராமன் தமிழில் இருக்கக்கூடிய நிதி அமைச்சகம் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிற பேர்ல தொடர்ச்சியா வித்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ காலங்காலமாக நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, நரசிம்மராவ், மன்மோகன் சிங் காலகட்டத்தில் உருவாக்கப்பட்ட பல நிறுவனங்களை வித்து 4.5 லட்சம் கோடி பணத்தை திரட்டி நாங்கள் வந்து இதுக்கு செலவு பண்றோம், அதுக்கு செலவு பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இருக்கிற பூர்வீக சொத்தை கஷ்டப்பட்டு பிரதமர்கள் காங்கிரஸ்காரங்க உருவாக்கின சொத்தை விற்கிறேன்னு சொல்றீங்களே, இதுதான் உங்களுடைய பொருளாதார கொள்கையா அப்படின்னு எல்லாருமே கேள்வி கேட்கறாங்க. இது ரொம்ப வேதனையான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க ஆவுனா நேருவை பத்தி பேசுறீங்க, இந்திரா காந்தியை பத்தி பேசுறீங்க. இது மாதிரி பொதுத்துறை நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள், இன்னும் சிம்பிளா சொல்ல போனா இப்ப ரயில்வேஸ் இருக்காங்க, இந்தியா முழுக்க ட்ராக் போட்டிருக்காங்க. இந்த இந்தியா முழுக்க ட்ராக் எதுல போட்டாங்க? விவசாய நிலத்துல தான் போட்டாங்க. விவசாய நிலத்துல ட்ராக் போடும்போது குறிப்பாக 1950-60களுக்கு பிறகு நிறைய ட்ராக்கள் போடப்படும் போது அந்த நிலத்தை வந்து கையகப்படுத்தி தான் ட்ராக் போட முடியும். மக்கள் நேரு கேட்டாங்க, இந்திரா காந்தி கேட்டாங்க, நாட்டுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி விவசாய நிலங்களை இந்தியன் ரயில்வேக்கு கொடுத்தாங்க. இன்னைக்கு நீங்க என்ன பண்றீங்க? இந்தியன் ரயில்வேவை படிப்படியாக தனியார்மயம் பண்றீங்க. சரி, இன்னைக்கு வந்து ஏர் இந்தியா எடுத்துக்கங்க. ஏர் இந்தியா அப்படிங்கிற நிறுவனம் உருவாக்குறாங்க, ஏர்போர்ட் எல்லாம் உருவாக்கப்படுது. இன்னைக்கு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஏர்போர்ட்டும் ஹார்பரும் துறைமுகமும் இன்னைக்கு அதானி கைக்கு மாறிடுச்சு. இந்த ஏர்போர்ட்டுக்கும் இந்த ஹார்பருக்கும் நிலத்தை கொடுத்தது யாரு? மீனவர்கள் கொடுத்துருப்பாங்க, விவசாயிகள் கொடுத்துருப்பாங்க. நம்ம நாட்டுக்கு ஏர்போர்ட் வருது, நம்ம நாட்டுக்கு ஹார்பர் வருது, நம்ம நாடு வளர்ச்சி அடையும்னு சொல்லி ஏழை எளிய விவசாயிகள் தங்களுடைய நலனை பொருட்படுத்தாம நாடு நல்லா இருக்கணும்னு நிலத்தை அரசாங்கத்துக்கு கொடுக்குறாங்க. ஆனா இன்னைக்கு என்னாச்சு? இந்த நிலத்தை எல்லாத்தையும் அதானி அப்படிங்கக்கூடிய குஜராத் மார்வாடிக்கு வித்துட்டாங்க. அப்ப இது மாதிரி ஒவ்வொரு நிறுவனமுமே, அப்ப இதுக்கான துவக்க புள்ளியை போட்டு வச்சது யாரு அப்படின்னா இந்த பாஜக, இந்த வாஜ்பாய் காலகட்டத்தில். வாஜ்பாய் காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பாரத் அலுமினியம் கம்பெனி 2002 வேதாந்தாவுக்கு வாஜ்பாய் தான் விற்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஹிந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் 2001 வேதாந்தாவுக்கு விற்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் லகான் என்ஜினியரிங் அப்படிங்கக்கூடிய நிறுவனத்தை 2001 வாஜ்பாய் பீரியட்ல தான் விற்கப்படுது. இதே மாதிரி மாடர்ன் ஃபுட் இண்டஸ்ட்ரீஸை வாஜ்பாய் காலத்தில் தான் ஹிந்துஸ்தான் லீவர் லிமிடெடுக்கு 2000 விற்கப்படுது. இந்தியன் பெட்ரோகெமிக்கல் கார்பரேஷனை ரிலையன்ஸுக்கு 2002 விற்கிறாங்க. இது மாதிரி இந்தியாவுடைய மிக முக்கியமான நிறுவனங்களை ரிலையன்ஸுக்கும் வேதாந்தாக்கும் குஜராத்திக்காரங்களுக்கும் விற்கிற கலாச்சாரத்தை வாஜ்பாய் ஏற்படுத்துறாரு. இப்படி வாஜ்பாய் இது மாதிரியான சொத்துக்களை விற்கக்கூடிய ஒரு நடைமுறையை உருவாக்கி, ஒரு துறையை உருவாக்கி இந்திய சொத்துக்களை, மக்களுடைய சொத்துக்களை, மக்களுடைய வரிப்பணத்திலையும் மக்களுடைய நிலத்திலையும் மக்களுடைய கான்ட்ரிபியூஷன்லையும் உருவாக்கப்பட்ட நிலத்தை வித்திருக்காங்களே, அவங்கள பத்தி நீங்க ஏன் வாய் திறக்க மாட்டேங்கிறீங்க? ஆகும்னா நேரு நேருங்கிறீங்க. இந்தியாவுக்கு இவ்வளவு சொத்துக்களை கிட்டத்தட்ட 365 பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கி வச்ச இந்த நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தியை வந்து நீங்க விமர்சிக்கிறீங்களே, இதை வித்த வாஜ்பாயை பத்தி நீங்க பேச ரெடியா இருக்கீங்களா அப்படிங்கறதான் முக்கியமான கேள்வியே.
இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த 365 நிறுவனங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து மகாரத்னா, நவரத்னா, மினிரத்னா அப்படின்னு சொல்லி வகை வகையாக பிரிச்சிருக்காங்க. மகாரத்னா அப்படிங்கிறது மிகப்பெரிய நிறுவனங்கள், கிட்டத்தட்ட 14 நிறுவனங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நவரத்னா அப்படிங்கிறது 24 நிறுவனங்கள், அதுவும் பெரிய நிறுவனங்கள் தான். மினிரத்னா அப்படிங்கிறது அது ரெண்டு கேட்டகரிக்கு சின்ன சின்ன நிறுவனங்கள், கிட்டத்தட்ட 65 நிறுவனங்கள் இருக்காங்க. இது இல்லாமல் இந்தியாவினுடைய சென்ட்ரல் பப்ளிக் செக்டருக்கு கீழே கிட்டத்தட்ட 163 நிறுவனங்கள் இருக்கு. எக்கச்சக்கமான நிறுவனங்கள், அதனுடைய சொத்து, நிலம், அதனுடைய பிஸ்னஸ், ப்ராஃபிட்டு, அதனுடைய ஸ்டாக்கு எல்லாத்தையும் எடுத்து பார்த்தா 200 லட்சம் கோடி இருக்கு அப்படிங்கிறாங்க. ஆனால் பாஜக இந்துத்துவாவினுடைய பாலிசி என்ன அப்படின்னா, அரசாங்கம் பிஸ்னஸே பண்ணக்கூடாது, அரசாங்கம் ட்ரெயினை ஓட்டக்கூடாது, அரசாங்கம் ஃப்ளைட்டை ஓட்டக்கூடாது, அரசாங்கம் ஹார்பர் வச்சிருக்கக்கூடாது, அரசாங்கம் ஏர்போர்ட் வச்சிருக்கக்கூடாது, அரசாங்கம் மருந்துத்துறை நடத்தக்கூடாது, அரசாங்கம் மருந்து உற்பத்தியே பண்ணக்கூடாது. இந்தியாவில் பெரும்பாலான மருந்து உற்பத்தி நிறுவனங்கள் இந்த மோடி காலகட்டத்தில் விற்கப்பட்டிருக்கு. அது ஒரு கதை, தனி கதை இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அரசு ஆஸ்பத்திரி தேவை கிடையாது. இது மாதிரி அரசாங்கம் மக்களுக்கு செய்யக்கூடிய வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ், மக்கள் நல திட்டங்கள் சார்ந்து உருவாக்கப்பட்ட நிறுவனங்கள் எதுவும் இருக்கக்கூடாது. அவங்களுடைய பொருளாதார கொள்கை, அதாவது வலதுசாரி பொருளாதார கொள்கை என்பது என்னன்னா, அரசாங்கம் லா அண்ட் ஆர்டர் மட்டும் பார்க்கும். முதலாளிகள் அவங்கள பொறுத்த வரைக்கும் வைசியர்கள் சொல்லக்கூடிய குஜராத் மார்வாடி முதலாளிகள் எல்லா பிசினஸும் பண்ணுவாங்க, பெரிய நிறுவனங்கள் வச்சிருப்பாங்க, அவங்க தான் பிசினஸ் பண்ணுவாங்க. அரசாங்கம் லா அண்ட் ஆர்டர் மட்டும் பார்த்தா போதுங்கிற மனநிலையில இருக்கிறாங்க. ஒரு சிம்பிளான கேள்வி, கொரோனா வந்துருச்சு, வெளிநாட்டில் இருந்து ஆயிரக்கணக்கான இந்தியர்களை வந்து இந்தியாவுக்கு கூட்டு வரணும். அன்னைக்கு எந்த தனியார் ஃப்ளைட்டுமே அவங்கள கூட்டுறதுக்கு ரெடியாக இல்லை. இந்தியன் ஏர்லைன்ஸ் தான் அவங்கள வந்து வெளிநாட்டிலேருந்து கூட்டு வந்தாங்க. இந்தியன் ஏர்லைன்ஸ் அரசு நிறுவனம் அப்படிங்கிறதுனால நம்ம கூட்டு வந்தோம். இன்னைக்கு அந்த இந்தியன் ஏர்லைன்ஸ் நம்மகிட்ட இல்லை, டாடா கிட்ட இருக்கு. டாடா நான் கூட்டுற முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா கதை முடிஞ்சு. அப்போ மக்களினுடைய அடிப்படை தேவைக்காக உருவாக்கப்பட்ட நேருவால், இந்திரா காந்தியால், ராஜீவ்காந்தியால், காங்கிரஸ்காரர்களால் தொடர்ச்சியாக உருவாக்கப்பட்ட இந்த பொதுத்துறை நிறுவனங்களை விற்று 4.5 லட்சம் கோடி நீங்க வாங்கி அதை பல திட்டங்களுக்கு செலவு பண்றங்கிற பேர்ல அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு மட்டுமே கோடிக்கணக்காக செலவு பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த பாஜக நேருவை பத்தியும் இந்திரா காந்தியை பத்தியும் ராஜீவ்காந்தியை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னா காங்கிரஸ்காரங்க தொடர்ச்சியாக கேட்குறாங்க. இந்திய மக்களுடைய சொத்துக்களை ஒவ்வொரு நாளும் நீங்க வித்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான் ஆதாரப்பூர்வமான தகவலா இருக்கு.